வணக்கம் ஐயா. சீனாவில் வைரஸ் கிருமி அதிகமாக பரவிட்டு இருக்கு ஐயா. அதனால எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமா இருக்கு, உயிர் பயமா இருக்கு. அதனால நம்ம இந்தியாவுக்கும் அது மாதிரி பிரச்சனைகள் வைரஸ் கிருமினால பிரச்சனை வருமா, இல்லை தமிழ்நாட்டுக்கும் வருமா, இல்லை வராம போயிடுமா? அதற்காக நாங்கள் என்ன செய்யலாம் முன்னேற்பாடு, அதை பத்தி கொஞ்சம் போகர் ஐயாட்ட நீங்க கேட்டு சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் ஐயா.
அதாவது சீனால பரவுற வைரஸ் இந்தியாலையும் கண்டிப்பா பரவும். இந்தியால மட்டும் இல்ல, உலக நாட்டிலையும் கண்டிப்பா அந்த வைரஸ் பரவும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இருந்தாலும் கூட தமிழ்நாட்டிலையும் பரவும், பக்கத்து மாநிலங்கள்லையும் பரவும்னு உத்தரவு வந்திருக்கு. இருந்தாலும் கூட அதுக்கு வந்து மருத்துவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிளகு, சீரகம் அது போல அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எதிர்ப்பு சக்தி மிகுந்த ஒரு உணவுகள்லாம் நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த வைரஸ் உங்களுக்கு பரவாது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதனால நல்ல எதிர்ப்பு சக்தியான உணவுகளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வைரஸ் ஒரு பாதிப்பும் பண்ணாது, நீங்க பயப்பட வேண்டாம் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அப்படி இல்லாம இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா பரவிட்டு போகும். எதிர்ப்பு சக்தி மிக்க உள்ள உணவுகள், அதுவும் தமிழகத்துல ரொம்ப பாதிப்பு இருக்காது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இருந்தாலும் கூட பக்கத்து மாநிலங்கள்ல அதிகமான பாதிப்பு, பக்கத்து நாடுகள்ல, இந்தியா விட்டு பக்கத்து நாடு மலேசியா, சிங்கப்பூர், அது மாதிரி அந்தந்த நாடு, அமெரிக்கா, அந்த மாதிரி நாட்டுல நிறைய பாதிப்பு உண்டாகும். இருந்தாலும் கூட அந்த எதிர்ப்பு சக்தி மிக்க உள்ள உணவுகளை நீங்க எடுத்துட்டு நெல்லிக்காய் அந்த மாதிரி எதிர்ப்பு சக்திகள் அதிகமான உணவுகளை நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு பாதிப்பும் வராது. தமிழகத்துல பெரிய பாதிப்பு இருக்காது. ஓம் போகர் சித்தரே நம.